ஓம் அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். பிராணாயாமம் முதற் பகுதி. இந்த பிராணாயாமம் என்பது அட்டாங்க யோகத்திலே நான்காவதாக வரக்கூடியதாகும். சரி, பிராணாயாமம் பிராணாயாமம் என்கிறோமே, பிராணாயாமம்னு என்ன? பிராணனை, அதாவது மூச்சுக்காற்றை ஒழுங்குபடுத்துதல் அல்லது கட்டுப்படுத்துதல் என்று பெயர். இந்த பிராணாயாமத்தில் முதல் முதலில் நாடி சுத்தி செய்து பழகி, அந்த நாடி சுத்தியிலே மூன்று விதமான நாடி சுத்தி இருக்கிறது. அதில் முதல் படியைத்தான் இன்று பார்க்க போகிறோம். நாடி சுத்தி ஏன் செய்ய வேண்டும் பிராணாயாமத்திற்கு முன்பாக என்று ஒரு கேள்வி உங்களுக்கு இயல்பாக எழலாம். தியானம் சித்திக்க வேண்டும், தியானத்தினாலே நமக்கு நன்மை பெற வேண்டும், தியானத்தினாலே மனம் தெளிவு உண்டாகி உடல் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் இந்த நாடி சுத்தியிலே முதலாக இருக்கக்கூடிய மூன்று படிகளை கற்றுக்கொண்டு பிராணாயாமத்தை கற்றுக்கொண்டு உண்மையான பிராணாயாமமாகிய வாசி, அது என்ன உண்மையான பிராணாயாமம்? ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர் இல்லை, காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளர்க்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே என்பது எம்பெருமான் திருமூலருடைய திருமந்திரமாகும். இரண்டு விதமான நாசித்வாரங்களின் வழியாகவும் காற்றினை ஏற்றியும் இறக்கியும் அதை ஒரு வழிபாடாக முறையாக செய்வதவர்களுக்கு கூற்றுவன் என்கின்ற யமனையே வென்று மரணத்தை வென்று வாழலாம் என்பது சுருக்கமான பொருள். இதற்கு விரிவான பொருளையும் செய்முறையும் வருகின்ற வளர்கின்ற பகுதிகளிலே தெளிவாக உங்களுக்கு பதிவிடுகிறேன். முதல்ல எல்லோரும் சுலபமாக செய்யக்கூடிய இந்த நாடி சுத்தியை பற்றி பார்க்கலாம்.
நாடி சுத்தியை ஏன் பிராணாயாமத்திற்கு முன்பாக செய்ய வேண்டும் என்றால், அதற்கு உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு விளக்கம் சொல்லுகிறேன். இப்போ நாம் கிச்சனில் அடுப்படியில் சமையல் செய்கிறோம், அல்லது பால் காய்ச்சுன்னு வச்சுங்க. பால் காய்ச்சுவதற்கு அடுப்பிலே பாத்திரத்தை வைப்பதற்கு முன்பாக நம்ம பாத்திரத்தை சுத்தப்படுத்தி கழுவிட்டு வைக்கிறோம். பாத்திரத்தை கழுவாமல் அதில் பால் காய்ச்சினா அந்த பால் கெட்டு தெரிஞ்சு போயிடும். அதுபோல் நம்முடைய சுவாச பாதையையும் மன ஓட்டத்தையும் ஒழுங்குபடுத்துவதற்காக தயார்படுத்துகிற நிலைதான் இந்த நாடி சுத்தி என்பதாகும். அதே போல் பிராணாயாமம் ஏன் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு கேள்வி வரும். இந்த பிராணாயாமம் என்பது நம்முடைய மன ஓட்டத்தை ஒழுங்குபடுத்தி சீராக்குவது, அதனது போக்கிலே ஒரு அளவில்லாமல் மாறி மாறி ஓடிக்கொண்டிருக்கும்படியான சுவாசத்தை, பிராணனை நாம் வசப்படுத்துவதற்காகவும் ஒழுங்குபடுத்தி உடலில் அளவிலே ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி மனதை தெளிவடச் செய்வதற்காகவும் மனதை அமைதிப்படுத்துவதற்காகவும் இந்த சுவாச பயிற்சியை பயன்படுத்தி ஆத்ம விளக்கத்திற்கும் ஆத்ம தெளிவிற்கும் நான் யார் என்று அறிவதற்கு அடிப்படையாக அமையக்கூடியது தான் அந்த பிராணாயாமம். இந்த பிராணாயாமத்தின் வழியாக பயிற்சி செய்துவிட்டால் இதை முடித்து தியானத்திற்கு உட்கார பொழுது தியானம் ரொம்ப லகுவாக வரும். அந்த தியானத்திற்கு நம்முடைய உடலும் நம்முடைய மனமும் ஒத்துழைக்கும். ஏன் செய்ய வேண்டும் என்கின்ற கேள்வி வருகிற பொழுது அதற்கான பதில் இதுதான். உதாரணமாக நமது வீட்டிலே சமையலுக்காக இன்று கிராமத்தில் கூட கேஸ் சிலிண்டர் வச்சு தான் சமைக்கிறாங்க. இப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருக்கிறாங்க, 3 குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்க. அவங்களுக்கு அந்த வாங்குகிற ஒரு சிலிண்டர் ஒரு மாதத்துக்கு வரும். வழக்கமாக இல்லாமல் அந்த மாதம் வந்து உறவுக்காரங்க வந்து ஊர்லேருந்து குழந்தை குட்டியோடு வந்துடுறாங்க. ஒரு 6-7 பேர் வந்து 5 நாள் தங்கிடுறாங்க. அவங்க வந்து அவங்களுக்காக சேர்த்து தான் சமைக்கணும். சேர்த்து சமைச்சாச்சு. அப்புறம் ஒரு 3 நாள் கழித்து நண்பர்கள் வர்றாங்க. இப்படி வருகிற பொழுது நாம் அதிகமாக சமைக்கிறதுனால ஒரு மாதத்துக்கு வரக்கூடிய கேஸ் சிலிண்டர் என்ன ஆகும், 10-15 நாள்லேயே சீக்கிரம் காலி ஆகிடும். அது மாதிரி கடவுள் இந்த உடம்பு ஒரு டிசைன் செய்து அனுப்பிச்சிருக்கார் மனிதருக்கு. ஒரு நாளைக்கு 21,600 தரம் சுவாசிச்சீங்கன்னா 120 வருஷம் காலம் வாழலாம். அது அமைதியாக இருக்கிறப்போ.
நீ சும்மா உக்காந்துருக்கும்போது சுவாசம் குறைவாக தான் ஓடும். ஆனால் உக்காந்துருக்கும் பொழுது கோபம் வந்து விட்டால் சுவாசம் அதிகமாகிடும். காரணம், உடம்புல உஷ்ணம் உண்டாகி சுவாச நீளம் அதிகமாகி சுவாச விரயம் நிறைய ஆகிடும். அதேபோல் கோபத்தில் மட்டுமல்லாமல் குரோதத்தாலும் காமத்தினாலும் இன்னும் சுவாசம் அதிகமாக நஷ்டமடையும் உட்காந்துருந்தால் கூட. சரி, நடக்க ஆரம்பிக்கிறோம், அப்போ இன்னும் சுவாச நஷ்டம் அதிகமாக இருக்கும். ஓடும் பொழுது இன்னும் அதிகமாக இருக்கும். உறங்கும் போது அதிகமாக, இப்படி சுவாச நஷ்டம் அதிகமாகி வாழ்நாள் குறைந்து விடுது. அப்படி கழிந்து விட்ட, இதுவரை நாம் விட்டுவிட்ட பிராண சக்தியை மீட்டு உடலிலே பிராணவாயுவை, ஆக்சிஜனை அதிகப்படுத்தி உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்காக, மனம் தெளிவாக சந்தோஷமாக இருப்பதற்காக தான் பிராணாயாமம் செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த அடிப்படை பயிற்சி. இன்னும் இதை பற்றி விரிவாக அடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். இப்பொழுது நாம் இந்த நாடி சுத்தி முதல் பகுதியை பார்க்கலாம். இந்த முதல் நாடி சுத்தியில் முதல் பகுதி ஒன்றும் இல்லை, இரு நாசி துவாரங்கள் வழியாக ஒரு அளவில் மாற்றி மாற்றி காற்றை மட்டும் வெளிவிடுவது. இரண்டாவது பகுதியில் என்னன்னு கேட்டால், வலது நாசி துவாரத்தின் வழியாக சுவாசத்தை உள்ளே இழுத்து இடது நாசி துவாரத்தின் வழியாக வெளியே விட்டு திரும்ப இடது நாசி துவாரத்து வழியாக உள்ளே இழுத்து இங்கே விட்டு அப்படி செய்யணும். அந்த முதல் பகுதியில் என்ன செய்ய போகிறோம் என்றால், வலது நாசி துவாரத்தின் வழியாக சுவாசத்தை ஒரு 8 வினாடிக்கு சுவாசத்தை உள்ளே இழுக்கிறோம். அப்போ நிமிர்ந்து உக்காந்து கொள்ள வேண்டும். இந்த நாடி பயிற்சிக்கும் சரி, நாடி சுத்திக்கும் சரி, பிராணாயாமம் தியானம் எல்லாவற்றுக்குமே நிமிர்ந்து உட்கார வேண்டும். சந்தோஷமாக இருக்கிறன்ற எண்ணத்தோடு உட்கார வேண்டும். இப்போ இந்த நாடி சுத்தியில் முதல் பகுதியில் வலது நாசி துவாரத்தின் வழியாக 8 அங்குலம் சுவாசம் உள்ளே இழுக்கிறோம். அப்புறம் இடது நாசி துவாரத்தின் வழியாக 8 வினாடி வெளியே விடுறோம். இப்படி மாறி மாறி செய்யக்கூடிய பயிற்சி தான் முதல் நாடி சுத்தி பயிற்சி. அது எப்படி செய்யலாம் என்று இப்போ பார்க்கலாம்.
முதலிலே வலது கையினுடைய மோதிர விரலால் இடது நாசி துவாரத்தை அடைத்து கொண்டு வலது நாசியின் வழியாக 8 வினாடிகள் சுவாசத்தை வெளியே விட வேண்டும். அப்புறம் வலது நாசியினுடைய துவாரத்தை கட்டை விரல் அடைத்து கொண்டு இடது நாசி துவாரத்தின் வழியாக 8 வினாடி விட வேண்டும். அதுக்கப்புறம் மீண்டும் இடது நாசி துவாரத்தை வலது கையினுடைய மோதிர விரலால் மூடிக்கொண்டு வலது நாசியின் வழியாக 8 வினாடி சுவாசத்தை வெளியே விட வேண்டும். இப்படி மாறி மாறி தொடர்ந்து 3லிருந்து 5 நிமிடம் வரை செய்ய வேண்டும். இதுதான் முதல் பயிற்சி. அதாவது முதலிலே நிமிர்ந்து அமர்ந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு நம்முடைய வலது கையினுடைய மோதிர விரலால் இடது நாசித்துவாரத்தை அடைத்து கொண்டு வலது நாசித்துவாரத்தின் வழியாக 8 வினாடிகள் மூச்சை வெளியே விட வேண்டும். அப்புறம் வலது நாசித்துவாரத்தை கட்டை விரல் அடைத்து கொண்டு இடது நாசித்துவாரத்தின் வழியாக 8 வினாடிகள் சுவாசத்தை வெளியே விட வேண்டும். அப்புறம் மீண்டும் இடது நாசித்துவாரத்தை மோதிர விரலால் மூடிக்கொண்டு வலது நாசித்துவாரத்தின் வழியாக சுவாசத்தை இப்படி மாறி மாறி விட வேண்டும். தொடர்ந்து விட முடியலைன்னா இடையில ஒரு செகண்ட் 2 செகண்ட் ரிலாக்ஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஆரம்ப பயிற்சியிலே 3லிருந்து 5 நிமிடம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெளிவானால் கூட குறைந்தது முதல்ல இந்த முதல் நாடி சுத்தி பயிற்சி ஒரு 3 நிமிஷம், இரண்டாம் படி மூன்றாம் படி வரிசையாக செய்துவிட்டு அப்புறம் பிராணாயாமத்தை ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். எந்த பயிற்சி செய்தாலும் முடிந்த உடனே சாந்தி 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 என்று சொல்லி தான் எழுந்திருக்க வேண்டும். நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கிற பொழுது காலெல்லாம் மரத்து போன மாதிரி இருக்கும். அப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் 2 காதுகளையும் உங்கள் கையினால் லேசாக திருகி கொஞ்ச நேரம் பிடிச்சிங்கன்னா அது ஒரு அக்கு பஞ்சர் மாதிரி அந்த கால் மரத்து போனதெல்லாம் சரியாயிடும். ஆகவே இந்த நாடி சித்தியுடைய இரண்டாம் பாகத்தை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். இந்த முதற் பகுதி, இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதியை முடித்துவிட்டு அதுக்கப்புறம் தியானத்தை பற்றி இதுவரை வராத ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு சித்தர் முறையில் இருக்கலாம் வரப்போகிறது. ஒரு அரிய பொக்கிஷமாகும். ஆசீர்வாதங்கள்.
முதலிலே வலது கையினுடைய மோதிர விரலால் இடது நாசி துவாரத்தை அடைத்து கொண்டு வலது நாசியின் வழியாக 8 வினாடிகள் சுவாசத்தை வெளியே விட வேண்டும். அப்புறம் வலது நாசியினுடைய துவாரத்தை கட்டை விரல் அடைத்து கொண்டு இடது நாசி துவாரத்தின் வழியாக 8 வினாடி விட வேண்டும். அதுக்கப்புறம் மீண்டும் இடது நாசி துவாரத்தை வலது கையினுடைய மோதிர விரலால் மூடிக்கொண்டு வலது நாசியின் வழியாக 8 வினாடி சுவாசத்தை வெளியே விட வேண்டும். இப்படி மாறி மாறி தொடர்ந்து 3 5 நிமிடம் வரை செய்ய வேண்டும். இதுதான் முதல் பயிற்சி. அதாவது முதலிலே நிமிர்ந்து அமர்ந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் இருப்பதாக பாவனை செய்து கொண்டு நம்முடைய வலது கையினுடைய மோதிர விரலால் இடது நாசித்துவாரத்தை அடைத்து கொண்டு வலது நாசித்துவாரத்தின் வழியாக 8 வினாடிகள் மூச்சை வெளியே விட வேண்டும். அப்புறம் வலது நாசித்துவாரத்தை கட்டை விரல் அடைத்து கொண்டு இடது நாசித்துவாரத்தின் வழியாக 8 வினாடிகள் சுவாசத்தை வெளியே விட வேண்டும். அப்புறம் மீண்டும் இடது நாசித்துவாரத்தை மோதிர விரல் நாசித்துவாரத்தின் வழியாக சுவாசத்தை இப்படி மாறி மாறி விட வேண்டும். தொடர்ந்து விட முடியலைன்னா இடையில 1 செகண்ட் 2 செகண்ட் ரிலாக்ஸ் எடுத்துக்கலாம். இது மாதிரி ஆரம்ப பயிற்சியிலே இருந்து 5 நிமிடம் செய்ய வேண்டும். அதற்கப்புறம் உங்களுக்கு தெளிவானால் கூட குறைந்தது முதல்ல இந்த முதல் நாடி சுத்தி பயிற்சி ஒரு 3 நிமிஷம், இரண்டாம் படி மூன்றாம் படி வரிசையாக செய்துவிட்டு அப்புறம் பிராணாயாமத்தை எந்த பயிற்சி செய்தாலும் முடிந்த உடனே சாந்தி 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 என்று சொல்லி தான் எழுந்திருக்க வேண்டும். நீண்ட நேரம் உட்கார்ந்திருக்கிற பொழுது காலெல்லாம் மரத்து போன மாதிரி இருக்கும். அப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் 2 காதுகளையும் உங்கள் கையினால் லேசாக திருகி கொஞ்ச நேரம் பிடிச்சிங்கன்னா அது ஒரு அக்கு பஞ்சர் மாதிரி அந்த கால் மரத்து போனதெல்லாம் சரியாயிடும். ஆகவே இந்த நாடி சித்தியுடைய இரண்டாம் பாகத்தை அடுத்த பதிவிலே பார்க்கலாம். இந்த முதற் பகுதி, இரண்டாம் பகுதி, மூன்றாம் பகுதியை முடித்துவிட்டு அதுக்கப்புறம் தியானத்தை பற்றி இதுவரை வராத ரகசியங்கள் எல்லாம் உங்களுக்கு சித்தர் முறையில் இருக்கலாம் வரப்போகிறது. ஒரு அரிய பொக்கிஷமாகும். ஆசீர்வாதங்கள்.